அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, இன்று சில விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக வர இருக்கக்கூடிய ரமலானுக்கு பிறகுள்ள முக்கியமான நாட்கள் என்று சொன்னால் அது துல்ஹஜுடைய மாதமாக இருக்கிறது. துல்ஹஜுடைய மாதத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அதை பத்தி அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்வா, வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக. இந்த ஃபஜ்ர் என்பது என்ன தெரியுமா? அரஃபாவுடைய நாள் முடிந்து, அதாவது ஒன்பதாவது ஹஜ்ஜுடைய நாள் முடிந்து பத்தாவது ஹஜ்ஜுடைய ஃபஜ்ர் தான் அல் வல் ஃபஜ்ர் என்று சொல்லப்பட்ட ஃபஜ்ருக்கு தப்சீர் என்று சில உலமா பெருந்தகைகள் கூறுகிறார்கள். அப்போ பக்ரீத்துடைய குர்பானியுடைய நாளுடைய ஃபஜ்ர் மீது சத்தியமாக, லைலத்துல்